Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. Happy new year friends. நமது சந்தோஷங்களும் ஆரோக்கியமும் லட்சியங்களும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய புத்தாண்டாக இருக்க ஆண்டவனை வேண்டிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாங்காய் ஊறுகாய். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ மாங்காய் எடுத்திருக்கேன். ஊறுகாய் மாங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா உருண்டை மாங்காயாக அதை வந்து கழுவி ஈரமில்லாமல் வச்சுக்கலாம். இப்போ நான் மிளகாய் பொடி வந்து வீட்டிலையே அரைச்சிருக்கேன், கொஞ்சம் திரி திரியாக. இப்போ மாங்காயை நல்லா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி ஈரமில்லாத பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த கப்பு தேங்காய் அளவு இது 200 பிடிக்கும். 200 மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொர கொரப்பாத்தான் இருக்குது. இப்போ கடுகு அதுவும் 200 எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து இந்த மாங்காயோட சேர்த்துக்கலாம். இதுவுமே கொர கொரப்பாக தேங்க இருக்கணும். நான் எதையுமே வறுக்கலை, சும்மா அப்படி பச்சையாகத்தான் சேர்க்குறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும், அதே மாதிரி கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு 3 ஸ்பூனுக்கு நான் வெந்தயம் எடுத்திருக்கேன். அதையும் நான் வறுக்காமத்தான் அரைக்க போகிறேன். பாருங்கள், திரி திரியாக இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்காது. நைஸாக எல்லாத்தையும் அரைச்சி போட்டிங்கன்னா விழு விழுன்னு இருக்கும் மாங்காய் ஊறுகாய். பாருங்கள், அதையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது கல் உப்பு அதுவுமே நம்ம 200 எடுக்கலாம். நான் கொஞ்சம் குறையாவே எடுத்திருக்கேன். இப்போ அதையும் மிக்சியில் போட்டு அடித்து இந்த இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பிளாஸ்டிக் வாளியில் போட்டு ஊற வச்சுட்டு திருப்பி நான் பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிறோமே. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு கரண்டியால் நம்ம கிளறி கொடுத்துக்கிறணும். கொடுத்துட்டு நல்லெண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். இதயம் நல்லெண்ணெய். இந்த ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் எடுக்கணும். பாருங்கள், நான் இந்த கப்பால் 2 கப்பு ஊற்றிருக்கேன். அதாவது 400 ml ஊற்றி நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறணும். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தேங்க செல்லும். அப்போத்தே ஊறுகாய் ஒரு வருஷம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். குறைச்சி ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் கெட்டுரும். பாருங்கள், ஒரு மரக்கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ இந்த மாங்காயோட 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். நீங்கள் அப்பைக்கப்போ இந்த மாங்காய் ஊறுகாய் போட்டிங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு நல்லா கிளறி கொடுத்துக்கிறணும். பாருங்கள், இப்போ பெருங்காயத்தூள் அதுவுமே நான் சேர்த்துருக்கேன். நல்லா கெட்டி பெருங்காயத்தை வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை மட்டும் நம்ம வறுத்து பொடி அரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டியால் கிண்டி இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருவோம். செட் பண்ணி ஒரு துணியை போட்டு கட்டிடணும். மூடியெல்லாம் போட வேணாம், ஒரு துணியை போட்டு கட்டிக்கிடுவோம். பாருங்கள், கட்டிட்டு வெயிலில் வச்சிடணும். வெயிலில் ஒரு 3 நாளைக்குனாலும் அப்பைக்கப்போ வெயிலில் வச்சு சாயங்காலம் எடுத்து நல்லா கிளறி கொடுத்துக்கிறணும். அப்போத்தான் ஊறுகாய் வந்து நல்லா ஊறி ஜூஸியாக செம்மையாக இருக்கும். பாருங்கள், சாயங்காலம் எடுத்தேன், அந்த எண்ணெயெல்லாம் மேலே வந்திருக்குது. இப்பயே பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஊறுகாய் நல்லா ஒரு பார்க்கும்போதே அட்டகாசமாக இருக்குது. திருப்பி நம்ம இதே மாதிரி மூடி போட்டு, மூடி போட வேணாம், துணியை போட்டு நம்ம வண்டு கட்டி நைட்டில் வச்சுட்டு மறுநாள் வெயிலில் வச்சு பார்க்கணும். பாருங்கள் எப்படி எண்ணெய் வந்து நல்லா நிற்கிது, அப்படியே வந்து மேலே வந்து நிற்கிது. இது வந்து ரெண்டாவது நாள் இதே மாதிரி தாங்க. நம்ம 3 நாளைக்கு வச்சுட்டா போதும். அப்புறம் என்றைக்கோ ஒரு நாளைக்கு வெயிலில் வச்சா போதுங்க. நான் இன்றைக்கி 1 கிலோ மாங்காய் எடுத்திருக்கேங்க. அதுக்கு தகுந்த அளவு தான் நான் சொல்லியிருக்கேன். நான் எதையுமே வறுத்து போடலை. ரொம்ப நல்லாயிருக்கும். ஈரமில்லாத பாத்திரத்தில் நீங்கள் செய்யுங்க. மாங்காயும் ஈரம் இருக்கக்கூடாது. அப்படி செஞ்சிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயம், வெந்தயம் போட்டு தாளித்தேன். அந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளோட மாங்காய் ஊறுகாய் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.